கோ சூரியமூர்த்தி.
பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழி நடந்து புதியதோர் உலகம் படைக்க, எளியவர் ஏற்றம் பெற, உழைப்பவர் உயர்வு பெற, சாதி மதம் எனும் வேரறுத்து புதிய சமுதாயம் படைத்து, அரசியல் எனும் செடி வளர்த்து, ஊழல் எனும் களை எடுத்து தூய்மையான அரசாங்கம் அமைக்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தந்த தங்கமான தலைவர், கலியுக கர்ணர். எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை தமிழர்களுடைய இதயங்களிலே தெய்வமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய வாழுகிற மனித கடவுள், புரட்சி கலைஞர், சொக்க தங்கம் கேப்டன் அவர்களுடைய திருக்கோவிலின் கடவுளை வணங்கி இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, மனதில் உறுதி வேண்டும், உறுதியில் கடமை வேண்டும், கடமையில் உணர்வுகள் வேண்டும், உணர்வில் வீரம் வேண்டும், வீரத்தில் வெற்றி வேண்டும். அந்த வெற்றியினை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெற வேண்டும் என்று அல்ல பகலும் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய காவல் தெய்வமாய் தமிழகத்தினுடைய ஜான்சிராணி, மக்கள் தலைவி, புரட்சி அண்ணி, கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களை வணங்கி இந்த மேடையிலே வீற்றிருக்கிற கழகத்தினுடைய அவைத் தலைவர் ஐயா டாக்டர் இளங்கோன் அவர்களை, புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொருளாளர் பாசத்திற்குரிய எங்கள் அரசியல் ஆசான் அண்ணன் LKS அவர்களே, தலைமை நிலை செயலராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய என் அருமை அண்ணன் பா பார்த்தசாரதி எக்ஸ்எம்எல்ஏ அவர்களே, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா மோகன்ராஜ் அவர்களே, மற்றும் மேடையிலே புதிதாக கழகத்தினுடைய துணை செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற அனைத்து துணை செயலாளர்களே, இன்று சிறப்பான முறையிலே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாபெரும் அறிவிப்பை வழங்கிய அன்னியார் அவர்களுக்கு சினம் கொன்ற வேங்கையாக இன்று அரசியல் களம் வேறாக இருக்கிறது. தமிழகத்திலே எங்கு பார்த்தாலும் லஞ்சம், லாவண்யம், ஊழல். இன்று முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் என லஞ்சத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இன்று அட்சய திருதியை இன்று தங்கம் வாங்குவதற்காக நகைக்கடைகளுக்கு செல்லுவர்களுக்கு மத்தியிலே தென் சென்னை தெற்கு மாவட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாவட்டமும் தங்கம் வாங்குவதற்கு இந்த பொதுக்கூட்ட மேடையிலே இந்த பொதுக்குழுவை நோக்கி வருகை தந்த இந்த கூட்டத்திலே எங்களுக்காக இந்த சொக்க தங்கத்தின் தங்க புதல்வனை, எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனை எங்களுக்கு இளைஞரணி செயலாளராக அறிவித்ததை நான் பல்வேறு மேடைகளிலே நான் தம்பி விஜயபிரபாகரனுக்கு பதவி வழங்க வேண்டும் என்று பேசி வந்திருக்கிறேன். தம்பி வா, தலைமையேற்க வா என்கிற வெற்றி முழக்கத்தை பல்வேறு சமூக ஊடகங்களிலே நான் உரையாற்றி இருக்கிறேன். அதனை எங்களுக்கு இந்த அச்சய திருதிய நாளிலே இந்த சொக்க தங்கத்தை எங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்த எங்கள் தங்க தாரகையே, எங்கள் மக்கள் தலைவியே, கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. பதறும் தமிழகம் பதறும், ஓநாய்கள் ஊளையிடுகிறது காட்டிலே ஒரு புறம், ஊழல்வாதிகள் ஓநாயிடுகிறார்கள் நாட்டிலே ஒரு புறம். ஓநாய்களுக்கும் நாட்டிலே ஊழல்வாதிகளுக்கும் சிம்ம செப்பனமாக ராஜ தந்திரத்தோடு இந்த இயக்கத்தை கையாளுகிற மாபெரும் அரசியல் தலைவி, மக்கள் தலைவி, புரட்சி அண்ணி எங்கள் அன்னியார் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. இன்று தலைமை கழகத்திலே மற்ற துணை செயலாளர்களை அறிவித்ததோடு எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் LKS அவர்களுக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் பதவியும் வழங்கி இன்று இயக்கத்திற்கு பெருமை சேர்த்த வரலாறு எங்கள் அந்நியர் அவர்களுக்கு இருக்கிறது. தலைவர் கேப்டன் அவர்களுடைய முகத்தை இங்கே கோயம்பேட்டிலே உள்ளங்களிலே இதயங்களிலே தெய்வமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது கேப்டன் எங்கும் இல்லை, நம் அந்நியர் முகத்திலே காட்சி தந்து கொண்டிருக்கிறார், நம் இதயங்களிலே நேரடியாக கடவுளாக காட்சி கொண்டிருக்கிறார் என்பதனை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அரசியல் களம் வேறாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே அரசியல் களம் வேறாக மாறிக்கொண்டிருக்கிறது. கூட்டணி கணக்குகள் வேறாக சிதறிக் கொண்டிருக்கிறது. ஆகவே கூட்டணி கணக்குகளை பற்றியெல்லாம் அந்நியர் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், தலைவர் கேப்டன் அவர்கள் எப்படியாக ஒரு ராஜ தந்திரத்தையோடு இந்த இயக்கத்தை வழிநடத்தினாரோ, எப்படி கூட்டணிக்காக ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, கூட்டணி கணக்குகளை எப்படி கையாள்வாரோ அதே போல ராஜ தந்திரத்தை கையாளக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் தலைவி அன்னியார் என்பதனை இந்த நேரத்திலே பதிய வைத்து, 2011 சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, தலைமை மன்னிக்க வேண்டும். பல்வேறு ஊடகங்கள் நம்மை விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேமுதிகவிற்கு எதிர்காலம் இல்லை என்று மன்றாடி கொண்டிருக்கிறார்கள், வாதிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மூடர்களே, மூடர்களே, ஒரே ஒரு யூடியூப் சேனலிலே தேமுதிக இல்லை என்று சொன்னால் இல்லாமல் போய்விடுமா? குக்கிராமம் முதல் மாநகரம் வரை தமிழகத்திலே தேமுதிக கொடி பறக்காத இடமே இல்லை நிலையை உருவாக்கியவர் கேப்டன். அதே போல இன்றும் தலைமையிலிருந்து இங்கே சென்னையிலிருந்து கன்னியாகுமரி முதல் ஒவ்வொரு ஊராட்சி முழுவதும் எங்கு பார்த்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடி பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய புரட்சி அன்னி மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய களப்பணி எவ்வாறு இருக்கிறது என்பதனை உணர்ந்து பார்க்க வேண்டும். மானம் கெட்ட ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யூடியூப்ல ஒவ்வொருத்தரும் காசு வாங்கிக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, எது ஒண்ணு இல்ல. கூட்டணி கணக்குகளை திரும்பி பார்க்க வேண்டும். 2011 காய்ந்து போன இலைக்கும் வாழ்வு கொடுத்த மக்காத தலைவர், மகிழ்ச்சியான தலைவர் சொக்கத்தங்கம் கேப்டன் அவர்கள். நிலை திரும்பும், நிலை திரும்பும். கூட்டணியிலே இருக்கிறோமா இல்லையா என்பதனை அந்நியார் பார்த்துக் கொள்வார்கள், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அறிவித்துக் கொள்வார்கள். ஆனாலும் எது நடந்தாலும் தமிழகத்தினுடைய அரசியலை, தமிழகத்தினுடைய முதலமைச்சரை தீர்மானிக்கிற சக்தியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கிறது, இருக்கிறது என்பதனை கூறிக்கொண்டு தமிழகத்திலே ஊழல்வாதிகளுக்கும் லஞ்ச லாவணியவாதிகளுக்கும் ஒன்றை மட்டும் கூறிக்கொள்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சிங்கத்தை தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள் தமிழகத்திற்கு. எங்கள் இளைய பிரபாகரன், எங்களுடைய விஜய பிரணமாக இன்றைய தினம் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம். ஆகா, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நாங்கள் விஜய பிரபாகரனாக பார்க்கவில்லை, எங்களுடைய தலைவர் கேப்டனுடைய உருவமாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மீண்டு எழும், பீரிட்டு எழும் என்பதனை கூறிக்கொண்டு, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கருத்தினை கூறிக்கொண்டு எமக்கு பேச வாய்ப்பளித்த தலைமை கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.